Hi all, welcome to SK innovations. எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசைக்கு மாவு அரைக்காமல் ரொம்பவே ஆரோக்கியமான மாவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து, அரை கப் அளவுக்கு கேழ்வரகு, அரை கப் அளவுக்கு வெள்ளை சோளம், அரை கப் அளவுக்கு திணை, அரை கப் அளவுக்கு வரகு, அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துருக்கேன். மெலிசாவும் எடுத்துக்கலாம், நல்லா திக்காக இருக்கக்கூடியதாகவும் எடுத்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாமே சேர்த்து ஒரு 5-6 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி 6லேருந்து 8 மணி நேரம் நம்ம இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்ம இந்த தானியங்களை சேர்க்கும்போது நல்லாவே வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வரும். அதனால் ஒரு 5-6 தடவை நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்த மாதிரி பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நான் வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் 6லேருந்து 8 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். அப்போ மாவு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நல்லாவும் அரைப்பட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம கிரைண்டர்லேயும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு தானியம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மொத்தமாகவுமே அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் கிரைண்டராக இருந்தால் ஒரு தடவையே போட்டு நீங்கள் மொத்தமாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி அந்த தண்ணியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை கரைச்சி விட்டுக்கிறேன். கல்லுப்பு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் மாவை அரைக்கும் போதே மிக்சி ஜாரில் கல்லுப்பை போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி காலையில் நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் வந்து மாவு நைட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் காலையில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மாவு நல்லா சூப்பராக புளிச்சு கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை பொறுமையாக கலந்து விட்டுட்டு இட்லியோ இல்லாட்டி தோசையோ நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ரெண்டுமே ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இட்லி பார்த்திங்கன்னா நார்மல் இட்லியை விடவும் நல்லா சாஃப்டாக வேந்து வந்தது. இது வந்து மதியம் நைட்டு ஆனால் கூட இந்த இட்லி சாஃப்டாகவே தான் இருந்தது, ட்ரையாக ஆகவே இல்லை. இப்போ இதை வேக வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே சமயம் தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வந்தது, நல்லா செவந்து வந்தது. ராகி ஒரு வேளை நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா தோசையோட கலர் இன்னுமே டார்க்காக கிடைக்கும். அதாவது நல்லா ப்ரௌன் கலர்லேயோ இல்லாட்டி ரொம்ப சிவப்பு கலர்லேயோ கிடைக்கும். அதனால் ராகி வந்து கரெக்டாக நான் சொன்ன அளவுக்கே சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்குன்ட்டு. இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு சுடாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான இட்லி தோசையை வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஆரோக்கியமானது. பாருங்கள், தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ரெசிபிஸ் வந்து என்னோடய சேனலில் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.